நிகழ்ச்சியில பங்கேற்று நம்முடைய கழக மூத்த முன்னோடிகளுக்கெல்லாம் பொற்கிழிகளை வழங்கி இங்கே அறுசுவை உணவு வழங்கி சிறப்புரையாற்றிருக்கின்ற என்னை இயக்கிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அரசியல் ஆசான் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மாண்புமிகு குறு சிறு நடுத்தர தொழில்துறையினுடைய அமைச்சர் ஆர்வி அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களே, ஒன்றிய கழகத்துடைய நிர்வாகிகள் அருமை சகோதரர் பார்த்தசாரதி அவர்களே, அருமை சகோதரர் ஹரி அவர்களே, அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் தங்கை சங்கீதா வேலு அவர்களே, அண்ணன் ஏழுமலை அவர்களே, அருமன்பர் வைரம் அவர்களே, அன்பிற்குரிய ரேவதி அவர்களே, என்.எஸ். இளங்கோ அவர்களே, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் தம்பி அறிவொளி அவர்களே, துணை அமைப்பாளர்கள் தம்பி ஆடலரசு, தம்பி பிரகாஷ் அவர்களே,
மக்களுக்கு உணவு அளிக்கிற இந்த இனிய நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளரும் மாவட்ட ஊராட்சி தலைவருமான என்னுடைய அன்பு தம்பி படப்பை மனோகரன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கிற ஒன்றிய குழு தலைவர் தங்கை சரஸ்வதி மனோகரன் அவர்களே, நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் தம்பி கர்ணன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற கழக நிர்வாகிகள் நந்தகோபால் அவர்களே, தம்பி பார்த்தசாரதி அவர்களே, தம்பி ஹரி அவர்களே, சகோதரர் ராஜேந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தங்கை சங்கீதா வேலு அவர்களே, ஏழுமலை அவர்களே, வைரம் அவர்களே, ரேவதி அவர்களே, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் தம்பி அறிவொளி அவர்களே, துணை அமைப்பாளர்கள் என்னுடைய அன்பு தம்பிகள் தீபக் அவர்களே, பிரகாஷ் அவர்களே, ஆடலரசு அவர்களே, மாணவரணி துணை அமைப்பாளர் தம்பி குமரவேல் அவர்களே, பொன் இளைய பாரதி அவர்களே, மகளிர் அணியை சேர்ந்த மகாலட்சுமி எட்டியப்பன் அவர்களே, தம்பி ரஞ்சித் குமார் அவர்களே, அண்ணன் பஞ்சாட்சரம் அவர்களே, குமுதா சுமன் அவர்களே, பொன் மனோகரன் அவர்களே, நம்முடைய படப்பையில் இருக்கிற ஊராட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் என்னுடைய அன்பு சகோதரன் பூங்காவனம் அவர்களே, ஏழுமலை அவர்களே, சிவாஜி அவர்களே, சசிகுமார் அவர்களே, விஜய் கணேஷ் அவர்களே, சீனிவாசன் அவர்களே, ரகு அவர்களே, வீரபத்ரன் அவர்களே, முரளி அவர்களே, குருநாதன் அவர்களே, சுமன் அவர்களே, வேணுகோபால் அவர்களே, பார்த்திபன் அவர்களே, சுரேஷ் அவர்களே, காந்திமதி சங்கர் அவர்களே, அவ்வளவுதானப்பா. நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற இயக்கத்தின் மூத்த முன்னோடிகளே, பல்வேறு பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு இயக்க வளர்ச்சிக்காக இரவு பகல் பாராமல் உழைத்து வருகிற கழக நிர்வாகிகளே, இளைஞரனை சேர்ந்த என்னுடைய அன்பு தம்பிமார்களே, ஊர் பெரியவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றிருக்கிற ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வினோத் அவர்களே, பெரியவர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்முடைய குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் படப்பை ஊராட்சி மன்ற சார்பிலும் நம்முடைய இளந்தலைவர் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய 47வது பிறந்தநாள் விழாவை நம்முடைய படப்பை பகுதியிலே மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து, அதே நிகழ்ச்சியில இயக்கத்திற்காக உழைத்த தியாக சீலர்கள், இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடிகள் பொற்கிழி வழங்குகிற நிகழ்ச்சி. எப்பயுமே நம்முடைய மனோகரனும் நம்ம படப்பில் இருக்கிற கிளைகள்லாம் ஒருங்கிணைந்து அது தலைவர் கலைஞருடைய பிறந்தநாள் விழாவாக இருந்தாலும் தளபதி பிறந்தநாள் விழாவாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல பெரிய பந்தல் போட்டு ஒரு 1000த்துக்கும் மேற்பட்ட அந்த ஏழைகளுக்கு பிரியாணி போடுறது தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமா செய்கிற நிகழ்ச்சி. நீ மழை வரதுனால பொட்டலம் கட்டி கொடுத்துக்கிறாரு. சாப்பாடு தலைவாழை போட்டு கொடுக்க வேண்டிய சாப்பாடு மழை வந்துச்சுன்னா அந்த உக்காந்து அந்த சாப்பாடை பரிமாற முடியாதுன்றதுனால இன்னைக்கு பேக்கெட் பண்ணி கொடுக்குறாரு. அடுத்த வருஷத்துலேருந்து தலைவர் பிறந்தநாளில் மிக சிறப்பாக பழைய மாதிரியே அந்த நிகழ்ச்சி.